தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தென் தமிழகமே அலறப்போகும் சம்பவம், சீமான் எடுத்த அதிரடி முடிவு, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மண்ணுக்கும் மக்களுக்கான பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. குறிப்பிட்டு ஒரு விடயத்தை நம்ம பதிவு பண்ணணும். அது என்ன அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியும் பேசாத ஒரு விடயத்தை நாம் தமிழர் கட்சி பேசுகிறது. அதற்காக எந்த அளவிற்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேலி கிண்டல் செய்யப்பட்டிருக்காங்கிறது இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்த அரசியல் கட்சிக்கு நடந்திருக்கு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்ப்பவர்களையும் அரசு பணியில் அமர்த்துவேங்கிற அந்த விஷயம். எக்கச்சக்க பேருக்கு எக்கச்சக்க சங்கங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த வேளாண் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்காக பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்லை. அதற்காக ஏதாவது ஒரு முன்னெடுப்பு எடுக்கக்கூட யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனிடம் தஞ்சமடைந்து ஒரு நபர் வந்திருக்காங்க. அவர்கிட்ட அவர் வந்து ஒரு கையெழுத்து இயக்கமே நடத்திக்கிட்டு இருக்காருங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கையெழுத்து போட்டு தென் தமிழகத்தில் இது குறித்து இந்த நீங்கள் இப்போ பேசியிருக்க இந்த சம்பவம் குறித்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தையே நாம் தமிழர் கட்சி போடுது தம்பின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை அனுப்பியிருக்காங்க. அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்குவோம். எல்லா அரசியல் கட்சிகளிடமும் குறைந்த அளவு மீனவர் உரிமை பாதுகாப்புக்காவது பேசுவதற்கு கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இந்த நாள் வரை தமிழ்நாட்டில் மேய்ச்சல் நிலத்தை மையப்படுத்தி எந்த ஒரு வாக்குறுதி செயல்படுதோ எந்த அரசிடமும் அரசியல் கட்சிகளிடமும் ஒப்புக்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆடு மாடு வளர்ப்பதை அரசு தொழிலாக்குவேன் என இன்றளவும் நிறைய பேர் ஏளனமாக எள்ளி நகையாடக்கூடிய அந்த விஷயத்தையும் விவாதிக்கணும்னு சொல்லிட்டு 100 விழுக்காடு மக்களும் விளைச்சல் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் விழுக்காட்டு அளவில் அந்தந்த தொழிலும் தொழில் சார்ந்ததுக்கும் உற்பத்தி நிலம் என்பது கட்டாயம் சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. இன்று மேய்ச்சல் உரிமை பற்றி அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து எடுத்துரைத்து கையெழுத்து இயக்கம் என்ற ஒன்றை தமிழ்நாட்டு மேய்ச்சல் சமூக கட்டமைப்பால் ஒன்றுவைக்கப்பட்டு அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து நாங்கள் கையெழுத்து வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு தோழர் ராஜீவ்காந்தி என்கிற நபர் விரைவில் அண்ணன் சீமான் அவர்கள் தென் தமிழகத்தில் மேய்ச்சல் நிலம் பற்றிய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக நடக்க இருக்குங்கிற ஒரு மகிழ்வான செய்தியை வெளிப்படுத்துகிறோம். இனி எல்லா கட்சிகளும் எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து களத்தில் நின்று மேய்ச்சல் நிலத்திற்காக செயல்படக்கூடிய அந்த தோழர் அவர் அண்ணன் சீமான் அவர்களுடைய இனி பேச்சுக்கு பிறகு பல மாற்றங்கள் தமிழ்நாட்டில் நிகழும்னு சொல்லிட்டு முழுமையாக நம்புவதாக அவரது வலைதள பக்கத்தில் இதை பதிவு செய்திருக்காரு. இந்த மாதிரியான செய்திகளை நிச்சயம் வேறு எந்த ஒரு இடத்திலும் பெரு அளவுக்கு பேசுகிற அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சின்னு ஒவ்வொரு காணொலியிலும் நம்ம பதிவிடுவதற்கான காரணம் இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான். இது குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.